புனித அன்னை வேளாங்கண்ணி பாத யாத்திரை திருப்பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாள் சென்னை சூளை டு பல்லாவரம். காலையில் சென்ட் ஆண்ட்ரூ சர்ச்சஸில் வந்து எல்லாருமே ஒன்றா கூடினோம். பாத யாத்திரை செல்கிற அனைத்து நபரும் அங்கு குருவானவர் வந்து நமக்காக ஜெபித்து திருக்கொடியை மந்திரித்து எங்களை வழி அனுப்பி வைத்தார். பிறகு தலைவர் குருவானவருக்கு மரியாதை செய்யும் விதமாக ஒரு பொன்னாடை அணிவித்து அவரை கௌரவிக்கும் விதமாக அவரிடம் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதன் பிறகு பெரம்பூர் லூர்தன்னை திருத்தலத்தின் பேரவையின் துணைத் தலைவர் திரு டேவிட் அவர்கள் குருவானவருக்கு ஒரு பொன்னாடை அணிவித்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதன் பிறகு திருக்கொடியானது கொடி கம்பத்தில் கட்டப்பட்டு திருக்கொடியானது வெளியே கொண்டு வரப்பட்டு கோவில் வாசலில் நின்று தலைவர் சில அறிவுரைகள் கூறினார். அதன் பிறகு பல இடங்களில் நமக்கு தங்குவதற்கு இடம் ஏற்பாடு செய்து தருகின்ற திரு அகிலனன் அவர்களுடைய தாயாருக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார். அதன் பிறகு பெரம்பூர் லூர்தன்னை திருத்தலத்தின் பங்கு பேரவை துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு டேவிட் அவர்களுக்கு திரு அசோக் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார். வருடந்தோறும் நமக்கு கார் ஏற்பாடு செய்து நம்முடைய பேக்கை சுமந்து வருவதற்கு அந்த கார் நமக்கு ஏற்பாடு செய்து தருகிற திரு பவுலண்ணன் அவர்களுடைய துணைவியாருக்கு தலைவர் அவர்களுடைய துணைவியார் பொன்னாடை அணிவித்து மகிழ்வித்தார். வருடந்தோறும் மழையில் நனையாமல் நாம் செல்வதற்கு மேட்டு தருகின்ற திரு வைத்தியுடைய துணைவியார் அவர்களுக்கும் அவர்கள் அண்ணனுக்கும் எனது தந்தை பொன்னாடை அணிவித்து மகிழ்வித்தார். அதன் பிறகு வருடந்தோறும் நமக்கு ஜெப புத்தகம் பிரிண்ட் செய்து தருகின்ற ஸ்ரீதர் அவர்களுக்கு திரு அகிலன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார். அதன் பிறகு வெயிலிருந்து நம்மை பாதுகாக்க நமக்கு கேப் உதவி வழங்குகின்ற வருட வருடம் திரு வினோத் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கு திரு யூஜின் அவர்கள் துணைவியார் பொன்னாடை அணிவித்தார். அதன் பிறகு நமக்கு அகுஜா ஸ்பீக்கர் பாடல் பாடுவதற்கும் ஜெபம் செய்வதற்கும் நமக்கு உதவிய திரு டோமினிக் அவர்களுக்கு திரு டேவிட் அவர்கள் பொன்னாடை அணிவித்தார். அதன் பிறகு நல்லதொரு தலைமையின் கீழ் எங்களை வழிநடத்த உதவிய தலைவர் அவர்களது துணைவியார் அவர்களுக்கு திரு அசோக் அவர்களின் துணைவியார் பொன்னாடை அணிவித்து மகிழ்வித்தார். மூவேலி ஜெபத்தை குறித்த ஒரு சிறிய போட்டியில் கலந்து கொண்டு தொடர்ச்சியாக முதலில் ஆமேன் என்று பதிவிட்ட திரு ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்வித்தார். பல இடங்களில் நமக்கு உணவு ஏற்பாடு செய்து தருகிற திரு ராஜசேகர் அவர்களுக்கும் அவர் துணைவியார் அவர்களுக்கும் திரு ஆரோக்கியராஜ் அவர்கள் துணைவியார் மரியாதை செய்தார். இறுதியாக பன்னிரண்டு மணி அளவில் ஜெபிக்கப்பட்டது.
மூவேளை ஜெபம்
திரு பவுலனின் துணைவியார் இந்த ஜெபத்தை ஏறெடுத்தார். இதன் பிறகு நம் திருக்கொடியை பிடித்து அனைவரும் உறுப்பினர்கள் அனைவரும் ஜெபம் செய்து ஒன்றாக இணைந்து ஜெபித்து அதன் பிறகு ஒவ்வொருவராக புறப்பட ஆரம்பித்தனர். புறப்பட்டு முதலில் நாங்கள் சேர்ந்த இடம் டிஎம்எஸ் தாண்டி ரைட் சைடில் இருக்கிற கிளவுட் நைன் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு அலுவலகம். அந்த அலுவலக உ- உறுப்பினர்கள் அவர்களுடைய ரூமை வந்து கொடுத்தாங்க. அங்கே அங்கு எங்களுக்கு ராஜசேகர் அவர்களுடைய குடும்பம் இனிதான ஒரு உணவை எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்தார்கள். அதன் பிறகு ஈவினிங் வந்து நாங்கள் சென்ட் பிரான்சிஸ் சேவியர் சர்ச் பல்லாவரம் அங்கு வந்து சேர்ந்தோம். இந்த ஆலயத்தினுடைய புகைப்படத்தை இப்பொழுது நாம் பார்க்கின்றோம். இந்த ஆலயத்தின் முன்பாக இருக்கின்ற மாதாவின் கெ- கெபியின் முன்பாக ஜெபித்துவிட்டு நாங்கள் ஒவ்வொருவராக அந்த ஹாலில் போய் ரெடியாகி ஒவ்வொருவரும் அங்கு எங்களுக்கு வழங்குகின்ற உணவுக்காக ஜெபிக்கப்பட்டது. தலைவர் அவர்கள் அந்த ஜெபத்தை ஏறெடுத்தார். அன்றைய உணவை எங்களுக்கு திரு ராஜசேகர் அவர்கள் குடும்பத்தினர் வழங்கினர். அனைவரும் அந்த உணவை உண்டு பிறகு அன்றைய நாள் இனிதாக முடிவடைந்தது. எங்களுக்காகவும் எங்கள் பாத யாத்திரை குடும்பங்களுக்காகவும் தொடர்ச்சியாக நீங்கள் உங்கள் ஜெபத்தில் ஏறெடுக்கவும் உங்களுக்காகவும் உங்கள் அனைவருக்காகவும் எங்கள் பாத யாத்திரை நாங்கள் நிச்சயம் ஜெபிப்போம். இயேசுவே ஆண்டவர். மரியே வாழ்க.